இந்த புதிய அலுவலகம் ஸ்தாபிக்கப்படுற இடத்துல வந்து ஒரு உள்ளக விசாரணை ஊடாக விஷயங்கள் சரியாக கையாளப்படுறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. ஆகவே நாங்கள் அதுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுக்கணும் என்ற அடிப்படையில் தான் அவர்கள் ஒரு கருத்துருவாக்கத்தை வந்து இன்றைக்கு செய்து அது வரப்போற செப்டம்பர் மாதம் ஜெனீவாவில வந்து பிரதிபலிக்கக்கூடிய வகையிலே சப்போர்ட்டை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். கணிசமான எங்களுடைய பாதிக்கப்பட்ட அமைப்புகளிடமும் வந்து இந்த கருத்துக்களை அவர்கள் திணிக்க பார்க்கிறார்கள். ஆனால் நாங்கள் அதை முற்றிலும் எதிர்க்கிறோம். எங்களுக்கு இருக்கக்கூடிய கவலை என்னென்றால் வந்து தமிழரசு கட்சியுடைய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், நினைக்கிறேன் சாணக்கியன், பாராளுமன்றத்துல வந்து ஒரு செம்மணி தொடர்பாக ஒரு ஒத்திவைப்பு பிரேரணையை கொண்டு வந்தவர். அந்த பிரேரணையில வந்து அவருடைய கடைசி கோரிக்கையாக வந்து இந்த இண்டிபெண்டன்ட் ப்ராசிக்யூட்டர்ஸ் ஆபீஸ் வந்து சர்வதேச கண்காணிப்போடு இயங்குறதை வந்து தாங்கள் இந்த செம்மணி விவகாரத்துக்கும் வந்து அவசியம் என்று சொல்லி வலியுறுத்தியிருக்கிறார்கள். அதன் ஊடாக வந்து செம்மணி விஷயங்களும் வந்து கையாளப்படணும். அப்ப இது எந்த அளவுக்கு ஒரு ஆபத்தான விஷயம் என்றால், சரித்திரத்துல முதல் தடவையாக நாங்களும் சேர்ந்து ஒரு உலக விசாரணைக்கு வந்து ஒரு சர்வதேசம் எல்லாருமா சேர்ந்து நாங்களும் சேர்ந்து வந்து அதுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுக்கறதுக்கு வந்து விரும்புறோம் அந்த மாதிரியான ஒரு தோட்டப்பாடை காட்டுறதுக்கும் பெரிய அளவில் வந்து உதவ போகுது. ஏனென்றால் தமிழரசு கட்சிக்கு 8 பாராளுமன்ற உறுப்பினர்கள், அரசாங்க தரப்புக்கு வந்து 8 தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக வந்து 19 பாராளுமன்ற உறுப்பினர்களை வந்து 3 உறுப்பினர்கள் அர்ச்சுனா என்ன செய்ய போறார் என்று தெரியா. ஆனால் டிடிஎன்ஏ நாங்களும் தவிர பார்த்தால் வந்து இந்த 2 கட்சிகளும் சேர்ந்தாலே வந்து 16 உறுப்பினர்கள் ஆதரிக்க போயிடும். 3 பேர் தான் வெளியில, 3 2 பேர் தான் வெளியில இருக்கிறதாக வந்து வரப்போகுது. ஆக இதை நாங்கள் முறியடிச்சே ஆகணும். இது மிகவும் ஆபத்தான ஒரு விஷயம். செம்மணியையும் பிரிச்சு பார்க்கிறோம். இப்ப இவ்வளவு காலமும் 2012 இருந்து போர் நடைபெற்ற கடைசி கால பகுதி, இந்த கடைசி 4 மாசம், கடைசி 3 மாசம், கடைசி 6 மாசத்தை தான் அவர்கள் வந்து விசாரிக்க வேணும்னு சொல்லி கொண்டு வர பார்க்கிறோம். அப்ப இன்றைக்கு செம்மணி திரும்ப வந்து பெரிய அளவுல வந்து வெளிவந்திருக்கிற ஒரு இடத்துல கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு முன்னால வந்து நடந்த ஒரு படுகொலை சாட்சியம் வந்து வெளிவந்திருக்கிற ஒரு நிலையில 100 உடல்கள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டு இன்னும் கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிற இடத்துல எங்களுக்கு ஒரு மிக பலமான ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. வந்து இந்த கடைசி போர் நடைபெற்ற கடைசி பகுதி மட்டுமில்லை, செம்மணி உட்பட பின்னுக்கு இந்த நாங்கள் குறிப்பிடுற மாதிரி இந்த இனப்பிரச்சனை தொடங்குற நாள்ல இருந்து தமிழருக்கு நடந்த இன குற்றங்கள் அனைத்தையும் தொகுத்து பார்க்கக்கூடிய சந்தர்ப்பத்தை செம்மணி கொடுத்திருக்கு.